yuvan Chandrasekar அவர்களுக்கும் எம் கோபாலகிருஷ்ணனுக்கும் எனக்கு முன்னால் உரையாற்றிய அவர்கள் இருவருக்கும் என்னுடைய நன்றிகள். ஏன்னா நான் வரும்போது என்னுடைய உரை குறிப்புகள்லாம் தொலைச்சிட்டேன். அவங்க ரெண்டு பேரும் பேசினது என்னோட இடைப்பட்ட காலத்தில் நான் மறுபடியும் அதை சேகரித்து கொண்டேன். இப்போது நம்ம யுவன் சந்திரசேகர் சொன்னார், அந்த ஊர் சுற்றுதல் பற்றி சொன்னார். மனுஷர்கள் மட்டுமல்ல, மொழியும் ஊர் சுற்றுது. அதுதான் என்னுடைய இன்றைய பேச்சின் மையப்பொருள். ஊரும் மொழியும். ஊரும் மொழியும்னா என்னன்னு நீங்கள் என்ன, இது திருநெல்வேலி, திருநெல்வேலி பாஷை அப்படின்னு சொல்கிறோம்ல, ஏம்ல எங்கே போகிற, இதெல்லாம் திருநெல்வேலி பாஷை. வெளியூர் போனால் டக்குன்னு கண்டுபிடிச்சிடான், திருநெல்வேலியாடே அப்படிங்கிறான். ஆமாம், எப்படி கண்டுபிடிச்சிக்க அப்படின்னா, நம்ம உடை உடைங்கிறதுலாம் இல்லை, எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் உன் பாஷை வெளியே போக மாட்டேங்குது. இது ஒரு இது இந்த விஷயங்களின் மேலே என்னுடைய ஆர்வம் எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். ஒரு இலக்கியவாதிக்கு அந்த மொழியின் மேல் ஒரு ஒரு அக்கறை இருக்க வேண்டும். தான் பயன்படுத்துகிற மொழி எப்படிப்பட்ட மொழி, அதனுடைய வகைகள் என்ன, அதனுடைய குணங்கள் என்ன, குண வேறுபாடுகள் என்ன, இதை பற்றிலாம் ஆர்வம் இருக்கணும். அப்படின்னா தான் ஒருத்தன் கவிதை மட்டுமல்லாமல் புனைவுகளிலும் ஈடுபட வேண்டும். ஆ புனைவுகளுக்கு அது தேவையில்லை. அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு மொழி இருக்குது. ஸ்டாண்டர்டைஸ்டு மொழினா செந்தரப்பட்ட மைய மொழின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வட்டார வழக்குகள். இப்போ அந்த மொழின்னு பேசுகிறது வட்டார வழக்கு, இங்கிலீஷில் டயலெக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், சொல்லக்கூடிய ஒரு வட்டார வழக்கு. இது தொல்காப்பியத்திலே சொல்லியிருக்கிறான். கொடுந்தமிழ்னு சொல்கிறான், செந்தமிழ் கொடுந்தமிழ்னு சொல்கிறான். கொடுந்தமிழ்னு சொல்கிறது வந்து அந்த மொழி கொஞ்சம் ஒலிக்கும் போது வெவ்வேறு விதமாக தெரிஞ்சு போகிறது. உங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் சொல்கிறேன். திருநெல்வேலியில் பேசுகிறது செந்தமிழ் இல்லையா, கொடுந்தமிழ் தானே. நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் நம்ம தான் மைய. ஆனால் இது வந்து ஒரு டைனமிக்கான ஒரு விஷயம்தான். தொல்காப்பியர் வந்து கொடுந்தமிழ்னு சொல்லும்போது செந்தமிழ் பேசக்கூடிய நாடுகள்னு நம்ம தமிழ்நாடுன்னு இப்போ ஒற்றுமையாக இதாக இருக்குது. அவர் சொல்கிறார் ஒரு பன்னிரெண்டு நாடுகள் இருக்குது, கொடுந்தமிழ் செந்தமிழ் சூழ்ந்த நாடுகள்னு ஒரு பன்னிரெண்டு நாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதாவது இப்போ மைய நிலம், அது மைய மொழி. செந்தமிழை பேசக்கூடிய மொழின்னா வைகை ஆற்றங்கரையிலிருந்து பெரம்பலூர் வரைக்கும் மருதாற்றங்கரை, அதுதான். மற்ற பேசுகிறவங்கெல்லாம் இந்த டைலாக்ஸ் கிளை மொழின்னு சொல்லுவாங்க, அல்லது கொச்சை மொழி, அல்லது வட்டார வழக்கு, அப்படி தான் பேசுகிறாங்க அப்படிங்கிறது தொல்காப்பியர் பன்னிரெண்டு அது பதிமூணு நாடுகள் சொல்கிறார். அவர் எந்த நாடுகள்னு சொல்லலை. அதுக்கு பின்னால் வரக்கூடிய இளம்பூரணர் வந்து எந்தெந்த நாடுகள்னு சொல்கிறார். கன்னியாகுமரி, கொங்கு, கொல்லம், அப்புறம் அந்த பக்கம் என்ன ஆந்திரா பக்கம் உள்ள நாடுகள், அதில் நம்ம ஊரையும் சேர்த்துக்கிறார், தென்பாண்டி அப்படின்னு சொல்கிறார். ஸோ நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், நம்ம பேசுகிற மொ தமிழ் தான் நல்ல தமிழ்னு சொல்கிறோம். இளம்பூரணார் வந்து இல்லை நீங்கள் கொஞ்சம் கொச்சையாக பேசுகிறீங்க அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருக்கு ஏற்றாப்புல வேறுபடக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். இப்போ கிரேக்க காவியங்கள்லாம் வந்து நினச்சிட்டு இருக்கோம். கிரேக்க காவியங்கள்லாம் கிரேக்க மொழின்னா நம்ம மொழியை ஒரு ஒற்றைப்படையாக பார்க்குறோம். ஆனால் உண்மையில் கிரேக்க காவியங்களில் பல வந்து கிளை மொழிகள், வட்டார மொழியில் பேசப்பட்ட இப்போ அந்த வட்டார மொழியில் பேசப்படுறத படிக்கிற முத முதல்ல படிக்கிற ஆள் அதுதான் மைய மொழின்னு நினச்சிக்கிறான். அதை புரிஞ்சுக்கிற ஆள் வந்து வேறு விதமாக புரிஞ்சுப்பான். இப்போ இந்த வட்டார மொழிக்கும் மைய மொழி அல்லது செந்தரப்பட்ட மொழிக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன, அதனுடைய தேவைகள் என்ன, அதனுடைய அது எப்படி மொழிக்கு வளமை சேர்க்கிறது, சில நேரங்களில் அதை மொழியை பின்னிழுக்கிறது, அப்படிலாம் இதில் பேசலாம். நான் முத முதல்ல நான் இருபத்தி மூணு வருஷம் வரைக்கும் திருநெல்வேலி பக்கம் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். படிப்பு முடிஞ்சோடனே என்னோடய மேல் படிப்புக்காக முத முறையாக மதுரைக்கு சென்றேன். அங்கே போனோடனே என்கிட்ட கேட்டாங்க, நீ மலையாளியா அப்படின்னாங்க. இல்லையே அப்படின்னா. ஏன் முழுங்கி முழுங்கி பேசுகிற அப்படின்னா வார்த்தையை நான் சொன்னேன், உங்களை மாதிரி எல்லாத்தையும் பாட்டாக பேச முடியாது, ஒரு சொல்ல இழுத்து இழுத்து நான் அங்கே போயின்னு போயிட்டு இருந்தேன், வெள்ளமலை வெள்ளனையே இருந்துச்சு அப்படின்னு பாட்டெல்லாம் பேச மாட்டேன், நாங்கள் சுருக்கமாக தான் பேசுவோம் அப்படின்னு. அப்புறம் எனக்கு பணி கிடைச்சது கன்னியாகுமரி பக்கம் பேசணும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஏன் ரொம்ப நீளமாக பேசுகிற அப்படின்னு. இப்போ ஒரு இடத்துல நான் சுருக்கமாக பேசுகிறேன், ஒரு இடத்துல நீளமாக பேசுகிறேன். இது ஒரு அனுபவம். இன்னும் ஒரு அனுபவம் ஏற்பட்டது எனக்கு. இப்போ நான் ஆந்திரா, இவர் மாதிரி பா யுவன் சந்தோஷம் மாதிரி ஆந்திரா ம கேரளத்துக்குள்ளெல்லாம் பல முறை சுற்றி தெரிஞ்சிருக்கிறேன். அப்பொழுது சரி அங்கே ஊர் போனால் அந்த ஊர் மொழியை தெரிந்தவர்களை கூட்டி செல்வது நன்றாக இருக்கும் இல்லையா, எங்கேயா போய் நம்ம த மாட்டிக்கிட்டு முடிக்கக்கூடாத அப்படின்னு சொல்லிட்டு கேரளத்தில் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலே மலையாளம் தெரிஞ்சவர்கள் வசிக்கிறார்கள். அவர்களை கூட்டிக் கொண்டு கேரளத்துக்குள்ளே போனேன். அதே மாதிரி இங்கே நம்ம ஊரில் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க தாய்மொழியாக கொண்டவர்கள் தவிர தெலுங்கு லிபிலாம் தெரியாது. ஆனால் த வீட்டில் தெலுங்கு பேசுவாங்க. இதில் ஒருத்தரை கூப்பிட்டுட்டு தெலுங்கு இதை கூப்பிட்டுட்டு நம்ம எங்கெல்லாம் போனோன்னா ராய்ச்சூர், நம்ம ஹம்பி இங்கெல்லாம் போனேன். அவர் தெலுங்கு பேசக்கூடியவர். இவர் பேசுகிற தெலுங்கு அங்கே ஒன்றும் உருப்படியாக ஒர்க் அவுட்டே ஆகலை. நான் சொன்னேன், உங்களுக்கு தெலுங்கு தெரியுமா இல்லையா அப்படின்னு. இல்லை தெரியும், எங்கள் வீட்டில் பேசுகிறது தெலுங்கு தான், ஆனால் இங்கே பேசுகிறது வேறு ஏதோ பேசுகிறாங்க, இவர் தெலுங்கு இல்லை. அந்த அங்கே உள்ள நபர்கள் என் நான் பேசுகிற தமிழை ஏதோ ஒரு வகையில் புரிஞ்சுக்கிறாங்களே, இவரோட தெலுங்கு வந்து அவங்களுக்கு சுத்தமாக புரியல. என்ன நிகழ்ந்தது அப்படின்னா, ப இவங்க பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டில் இந்தியா இங்கே குடியேற்றம் ஆகிட்டாங்க. இவங்க தெலுங்கு அந்த காலகட்டத்தோட உறைந்து போய்விட்டது. அதற்கப்புறம் ஆந்திராவில் தெலுங்கு பல்வேறு வகையில் வளர்ந்துருக்கு, பல கிளை மொழிகளாக பிரிந்திருக்குது. நான் அப்புறம் என்ன பண்ணேன், தமிழையே நம்ம தமிழுக்கும் பேச்சு மொழிக்கும் அது எழுத்து மொழிக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம ஊரில் ஏழைங்கோ ஏம்ல அப்படின்னு சொல்கிறத கன்னியாகுமரியில் ஏம்ல அப்படிம்பாங்க. இது இது அவன் லேசாக புரிஞ்சுப்பான். அவன் நீங்கள் அங்கே போயிட்டு எவ்வளவு நாளும் இந்த நாக்கில் நான் எவ்வளோ வருஷம், நான் இருபத்தஞ்சி வருஷம் கன்னியாகுமரியில் இருந்திருக்கிறேன், என்னால் ஏமலன்னு சொல்ல வரல, நான் ஏமலன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அவன் டக்குன்னு ரெண்டு செகண்டில் உங்களோட ஜியாகிரபிக்கல் லொக்கேஷன், ஜிபிஎஸ் லொக்கேஷன் மாதிரி நீ எந்த ஊர், அதில் ஒருத்தர் இருக்கார் தக்கலையில் நான் ஒருத்தர் பார்த்தேன். எனக்கு அதுதான் அந்த மொழியின் மேல் ஒரு ஆர்வத்தை, மொழியின் மேல் ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தினா அவருடைய சொல் தான். அவர் ஒரு கண்ணு தெரியாத ஒரு நபரை ஒரு ஆப்ரேஷனுக்காக வந்திருக்காரு. அவருக்கான பரிசோதனைகள்லாம் செஞ்சிட்ருக்கோம்.
அவர் தம்பி பேர் என்ன தம்பி அப்படிங்காரு. அவர் கண்ணு தெரியல, என்ன காது மட்டும்தான் கேட்குது. நான் சொல்கிறேன் பேர், நான் ரெண்டு மூணு வார்த்தை தான் பேசுகிறேன். பேர் இந்த ஊர், என்ன இப்போ பார்வதி இவ்வளோக்கும் நான் மிக கவனமாக அங்கே போன பிறகு இந்த ஆக்சன்ட் துணி வரக்கூடாதுங்கிறதுக்காக கவனமாக இருப்பேன். ஆனால் அவர் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் ஒரு பத்து வாக்கியங்கள் பேசியிருப்பேன். அவர் ஒரு இது சொல்கிறார், உங்களுக்கு சொந்த ஊர் இந்த பக்கம் பழவூர் பக்கம் உள்ள கருங்குளமோ அப்படின்னாரு. பழவூர் பக்கம்னா அஞ்சு கிராம் பக்கம் இருக்கு. அது எங்கள் தாத்தா இருந்த ஊர். எங்கள் தாத்தா செத்து போய் எத்தனை வருஷம் ஆச்சுன்னு அவங்க அங்கே விட்டு திருநெல்வேலி வந்து எவ்வளோ பழவூர் கருங்குளம் வந்து திருநெல்வேலி பக்கம் தான், திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருக்குது. ஆனால் அது திருநெல்வேலி பக்கத்தில் இல்லை. ஆனால் அங்கே ஒரு தனி மொழி பேசுகிறாங்க. மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி என்னோட ஆச்சி தாத்தாலாம் இறந்த பிறகு இங்கே வந்து செட்டில் ஆனாங்க திருநெல்வேலியில் இதை. ஆனால் அந்த மொழி அவர்கள் ஏதோ வகையில் பேசி எனக்குள்ளே புகுந்து மூன்றாவது தலைமுறைக்கு வந்து யாரோ ஒரு நபர் அவர் வந்து என்னோட மரபு இதையே அவர் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொல்லிட்டார். எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. மொழி வந்து நம்மளுடைய மரபு ஜீன்லேயே இருக்கா. நான் வந்து இதுக்கு அவ்வளவு அக்கறை கொடுத்தேன். நம்ம என்ன பேசுகிறோம், என்ன கருத்தை பேசுகிறோம் என்ற ஒரு இதை இதில் தான் நம்ம அதிக கவனத்தை செலுத்துவதை, எப்படி பேசுகிறோம், எந்த தொனியில் பேசுகிறோம், எந்த மொழி ஒலி அமைப்பில் பேசுகிறோங்கிறத பெருசாக நான் கவனம் கொடுக்கல. ஆனால் அதை இவ்வளோ பேசணும் அப்படிங்கிறத அப்புறம் எனக்கு கவனிக்கணும்னு எனக்கு தோணுச்சு. இப்போ இலக்கியத்தில் இது முக்கியம். இப்போ நீங்கள் டெக்ஸ்ட் புக் எழுதுறதுக்கு, பாட புத்தகங்கள் எழுதுறதுக்கு இது தேவையில்லை. பாட புத்தகங்கள் எழுதுறதுக்கு ஒரு செந்தரப்படுத்தப்பட்ட மொழி இருக்குது, அந்த மொழியில தான் நம்ம நடத்தணும். இப்போ அந்த ஃபார்மல் ஸ்பீச், இன்ஃபார்மல் ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்க அதை. அதே மாதிரி இந்த மொழியும் வந்து மைய மொழியில் செந்தரப்படுத்தப்பட்ட ஸ்டாண்டர்டைஸ் பட்ட நிலைபேராக்கம் செய்யப்பட்ட மொழியில தான் எழுதணும். இல்லாட்டா திருநெல்வேலிக்காரங்க பாஷையில் நம்ம சயின்ஸ் புத்தகத்தை திருநெல்வேலிக்காரங்க எழுதி அதே பாஷையில் எழுதியிருந்தால் யாருக்கு புரியும்? கன்னியாகுமரி இதே மாதிரி கன்னியாகுமரி பாஷையில் ஒருத்தர் சயின்ஸ் புக் இருக்குது, மேத்தமெட்டிக்ஸ் புக்கை மதுரை பாஷையில் எழுதியிருந்தாங்கன்னா, ஸோ இதை எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு மைய மொழி இருக்குது. அப்போ இந்த டைலாக்ஸோட, அதாவது ஒன்றிணைக்கக்கூடிய டைலாக்ஸோட கிளை மொழி அப்படிங்கிற இதோட இது என்னென்னா, இதுதான் வளமையான நம்ம விஷயங்கள் மேல்மேலும் ஒரு வளமையாக்கக்கூடிய, அது ஒரு விஷயத்திற்கு பல்வேறு விஷயங்களுக்கு தன்னை திறந்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இதுதான் மக்கள் மொழி, சரியா? இப்போ இந்த டெக்ஸ்ட் புக் மொழியில் நம்ம தெருவில் பேசிட்டு அலைய முடியாது. இப்போ நம்ம இங்கே நான் இருந்தது மார்த்தாண்டம் பக்கம்லாம் இருந்தேன். அங்கே ஒரு பஸ்ஸு பேருந்து போகுது. நம்ம பேருந்து போயிட்டு இருக்கும்போது கிளம்பி போயிடுச்சு. ஒரு ஆள் ஓடி வரார். என்ன ஒரு ஆள் ஓடி வராரு. அவர் வந்து பறந்தில் ஏறணும், நிப்பாட்டுங்கன்னு சொல்லணும். அவர் வந்து சொல்லுவார், ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அப்படிம்பார். அவ்வளவுதான் அந்த வேகத்தில் சொல்ல முடியும். ஐயா ஒரு ஆள் வந்து கொண்டிருக்கிறேன் நில்லுங்கள் ஐயான்னு சொன்னால் அது பேருந்து போயிடும்.
போரும்பே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். போயா அப்படி முன்னால் போயலாம், ஐயா முன்னால் வேகமாக செல்லுங்கள். இந்த பண்டிதர்கள் இந்த சேட்டையை பண்ணுறாங்க, ஐயா சற்று முன்ன நிற்கக்கூடாதா அப்படின்னா இது அந்த அவசரத்தில் பேச முடியாது. இது இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது வாழ்க்கையோட மிக நெருக்கமாக பேசக்கூடிய மொழி தான் அந்த கிளை மொழி, வட்டார மொழின்னு சொல்கிறது. வட்டார மொழிங்கிறது நான் சொல்கிறேன். ஆனால் அது இதை வந்து எப்போ புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, இது ஜெர்மனில் பதினெட்டாம் நூற்றாண்டில் இதை பற்றிய ஒரு ஆராய்ச்சி ஏற்ப ஏற்படுத்தப்பட்டது. ஜெர்மன் சொன்னோடனே எனக்கு ஒரு ஆள் ஞாபகம் வராரு, அர்னால்டு ஸ்வஸ்னேக்கர். அர்னால்டு ஸ்வஸ்னேக்கர் உங்களுக்கு இந்த கால படித்து இது ப நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம். என் காலகட்டத்தில் அவர்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ. நம்ம டெர்மினேட்டர், ஜட்ஜ்மெண்ட் டே இந்த மாதிரி படங்கள்லாம் இருந்து அப்புறம் கலிஃபோர்னியாவோட கவர்னர் அளவுக்கு அவருடைய நிலை உயர்ந்தது. அவர் வந்து அமெரிக்கர் அல்ல, அவர் ஜெர்மனியை சேர்ந்தவர். அவருடைய உடல் வந்து அவ்வளோ கட்டு மிகுந்த உடல். அதற்காக முத முதல்ல கேனன் த பர்பாரியன் அப்படிங்கிற படத்தில் அவரை சேர்க்குறாங்க. அவருக்கு ஆங்கிலம் சுத்தமாக தெரியாது. ஆனால் கேனன் த பார்பாரியன், கேனன்கிறது என்னதுன்னா பாலஸ்தீனம். கேனான்கிறது இப்போ தான் இப்போ நடந்துகிட்டு இருக்க பிரச்சனை. அந்த கேனன்கிறது பாலஸ்தீனம். இப்போது இவருக்கு ஆங்கிலம் தெரியாது. ஸோ இவருக்கு ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்குறாங்க, எங்கள் ஹாலிவுட்டில் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதாவது நடிப்புக்கு மட்டும் இல்லாமல் உடல் மொழிக்கு மட்டும் இல்லாமல் ஆங்கிலம் எப்படி பேசணும், தெளிவாக பேசணும். அப்புறம் எந்த துணி ஆக்சன்ட் சொல்லுவாங்க, அதுக்கு இல்லை ஆக்சன்ட் ரிமூவல். ஏன்னா ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா, ஜெர்மனிய மொழியில் பார்த்தீங்கன்னா அந்த கான்ஸ்டன்ட்ஸுங்கிறது தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். கா இக்கு ஜி கே ஜே பே எல்லாம் ஒரே இடத்துல வரும். இதெல்லாம் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம இதை அப்படி இல்லை, நம்ம ஒரு ஃபொனாட்டிக்கல் லாங்குவேஜ், அதாவது என்ன சொற்கள் வந்து இங்கே இருக்கோ, மொழியில் எழுத்தில் இருக்கோ அதே தான் நம்ம பேசணும். சைலண்டுங்கிறது ரொம்ப கம்மி. அங்கே அப்படி இல்லை, பல எழுத்துக்கள் இருக்கும், ஆனால் ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது அந்த ஒலி வராது. ஸோ இது தமிழ் ஒரு வகையில் நம்மளுக்கு ஒரு கேட்பதன் மூலமாக கற்பதற்கு மிக எளிதான மொழி. இப்போ ரஷ்ய மொழி, ஜெர்மன் மொழி, இதிலெல்லாம் நம்ம பேசுகிறதை விட பேசுவதற்கு சம்பந்தமான ஒலியன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபினாம்ஸ் இருக்கிற மாதிரி நிறைய இருக்கும். ஸோ இவருக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இவருக்கு கோச்சிங் வந்து இந்த அமெரிக்காவுக்குன்னு ஒரு வட்டார ட ஆக்சன்ட் இருக்கும்ல, அது இல்லை, ஆக்சன்ட் ரிமூவல் ட்ரைனிங்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்படி அவர்கிட்ட வேறு பயமுறுத்த வேறு செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவருக்கு காலிலேருந்து ஏ இன் அண்ட் கார்னு சொல்லக்கூடாது, கா அதான் சொல்லணும். அதான் ஸ்டைலிஷ் இது. அதாவது அந்த கடைசி ஈர் வரக்கூடாது. இவர் சிஏஆர் கார் அப்படின்னு தான் பேசுவார். அர்னால்ட் ஸ்வார்ஸ்நேக்கர் இது பார்த்தீங்கன்னா தெரியும், அவரோட ஒரு பேஸ் வாய்ஸில் அவருக்கு முதல்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கார். அப்புறம் அவரோட பேட்டியில் அவர் சொன்னார், ஆனால் நான் இப்படி நீங்கள் இங்கிலீஷ் பேசுனீங்கன்னா இங்கே உருப்பட முடியாது, இங்கிலீஷ் இதில் பெரிய ஸ்டார் ஆக முடியாது, இதான் உன்னோட கடைசி படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவரை சொல்லியிருக்காங்க.
பட் அவருக்கு ஒரு அட்வான்டேஜ் இருந்தது. என்ன அட்வான்டேஜ்னு அவரே சொல்கிறார். இப்போ அவர் தேர்ந்தெடுத்த படங்கள், அவர் கா கானந்த பார்பாரியன் தான் எடுத்தார். அதில் வசனமே பெரும்பாலும் இருக்காது. அதில் அவர் சண்டை போடுறது இது ஒரு காட்டுமிராண்டி மாதிரி தான் இருப்பான். ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் தான், டோட்டல் ரிக்கால், இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் டே, இந்த மாதிரி படங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருந்தார். அதில் அவர் ஒரு மிஷினாக தான் வருவார். மிஷின் எப்படி பேசும்? திருநெல்வேலி பாஷையிலேயே பேசும், அதாவது அந்த ஒரு ஆக்ஷன்லேயே பேசும், கன்னியாகுமரி பாஷையில் பேசுமா, இல்லை வட்டார முழுக்கில் அது ஒரு இயந்திரத்தனமாக பேசும். இவர் எப்படி அவர் I am robot, I will come back அப்படிம்பார். இந்த ஐ இது போதும். ஏன்னா இந்த மிஷின் பேசுகிற மாதிரியே பேசுகிறையா, இப்படியே பேசி ஓட்டிடும். அவர் வாழ்க்கை முழுக்க இந்த விஷயங்களில் அவருக்கு எந்த விஷயம் தடையாக இருக்குமோ அந்த விஷயத்தை உதவியாகவும் இருந்துச்சு. இதுதான் நான் சொல்லக்கூடிய அந்த துணிங்கிற அல்லது கிளை மொழி அப்படிங்கிற விஷயங்களை பற்றி ஒரு இதுக்கு நம்ம ஒரு ஆர்வம் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம விஷயங்களை இப்போ நிறைய நம்ம இதை முதல்ல நான் சொன்னேன், ஜெர்மனில் தான் இதுக்கு முத முதல்ல ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டில் தான் இந்த மாதிரி ஜெர்மனில் நிறைய வட்டார ஒரே ஜெர்மன் இல்லை, அதுக்காக ஒரு அட்லஸ் மாதிரி பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஊரில் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் பண்ணால் நெல்லை சொல்லகராதின்னு ஒன்று இருக்குது. அது எப்படி அது மாதிரி நாகர்கோயிலில் ஒரு சொல்லகராதிக்கு ஆக்கா பெருமாள் பண்ணார். நடுநாட்டு சொல்லகராதின்னு ஒன்று இருக்குது, கொங்கு நாட்டு சொல்லகராதின்னு இருக்குது. ஒரே விஷயத்தை நம்ம எப்படிலாம் பேசுகிறான், அவங்க, அவர்கள், அவா, வந்தா போனா, அவ வந்தாளா அப்படிம்பாங்க. அப்புறம் அவருங்க, அவங்க, அவங்க, இதை வச்சுக்கிட்டே ஒவ்வொருத்தரும் எந்தெந்த வட்டாரத்தை சேர்ந்தவர்கள், வட்டாரம் மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு ஒரு சமூகத்தில் படிநிலையில் எந்த இடத்துல இருக்காங்கங்கிறதையும் இதை இது சொல்ல வருது. இது நம்மளுக்கு ஒரு கல்ச்சுரல் ஹிஸ்ட்ரி, ஒரு சமுதாய வரலாறு இதில் இருக்குது. ஒரு சாதாரணமாக வணக்கம் சொல்கிறோம், வணக்கம். நீங்கள் சில பேர் வணக்கம் அப்படிம்பாங்க, வணக்கம் அப்படிம்பாங்க. ஒரு தொலைக்காட்சி செய்தி, அவங்க பேரை மறந்து போயிட்ட ஒரு பெண் வணக்கம் அப்படிம்பாங்க. அவங்க பேர் நிர்மலா. அப்படி ஒரு வணக்கத்தை நான் கேள்விப்பட்டதே கிடையாது. பட் அது அவங்களோட ஸ்டைல் அப்படின்னு ஆயிடுச்சு. அது ஒரு ஐடோல் ஆக்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இப்போ நான் அவங்ககிட்ட வந்து வணக்கம் அப்படின்னு உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் கொஞ்சம் வந்து அதிர்ச்சி அடைவீங்க. பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி சில அதிர்ச்சி அடைகிற சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இதைத்தான் இப்போ இந்த தமிழில் ஒரு இருபத்தி ரெண்டு வகையான டைலாக்ஸ் கிளைமொழியியல் சொல்கிறாங்க. இது வட்டார வழக்கு. அதில் மெயினாக வந்து வடக்கு, தெற்கு, நடு, மேற்கு. நம்மெல்லாம் தெற்கு இதில் வருவோம். கன்னியாகுமரி பாஷை, அப்புறம் திருநெல்வேலி பாஷை, இதெல்லாம் நம்ம தெற்க வருவோம். நான் சொன்னேன் இங்கே ஏம்லன்னு சொல்கிறது அங்கே ஏம்லான்னு சொல்கிறான். சில இது பொருளே மாறிடும்.
சரியா? இப்போ நம்ம இங்கே வந்து புகைச்சல், எனக்கு காலையிலேருந்து கொஞ்சம் இருமல் வந்துக்கிட்டே இருந்தது. இருமல் இல்லை, ஒரே தொண்டை புகைச்சலாக இருக்குங்க. இதை போய் அந்த ஊரில் சொன்னால் புரியாது, என்ன தொண்டை எப்படி புகையும் அப்படிமா. ஆனால் அவன் வந்து செமையாக இருக்குது அப்படிமா. செமையாக இருக்குன்னா அங்கே பிரமாதமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அங்கே செமையன்னா சளி, ஒரே சளியாக இருக்குது. இங்கே பனியாக இருக்குன்னா குளிராக இருக்குது, அங்கே பனியாக இருக்குன்னா காய்ச்சலாக இருக்குது. குளிர்னால தான் காய்ச்சல் வருது, அது வேறு விஷயம். ஆனால் அவங்களுக்கு இந்த மலையாளம் பக்கம் இருக்கிறதுனால இந்த விஷயங்கள் உள்ள வந்து இது வந்து திசை சொல்னு தொல்காப்பியர் சொல்கிறாரு. அதாவது பக்கத்தில் என்ன ஒரு மொழி இருக்கோ, எந்த மொழி அல்லது பிரதானமாக டாமினண்ட்டாக இருக்கோ அதுலேருந்து கடன் வாங்கிப்பாங்க. இப்போ நான் வந்து பார்த்துருக்கிறேன், குளித்துறைன்னுங்கிற ஊரில் இருந்தேன். அங்கேயும் ஒரு தாமிரபரணி இருக்குது. இந்த நம்ம ஊர் தாமிரபரணினா அது ஒரு தாமிரபரணி. இந்த நான் ஒரு தடவை ஒரே வருஷத்தில் இந்த ஊர் தாமிரபரணி வெள்ளத்துலேயும் அந்த ஊர் தாமிரபரணி வெள்ளத்துலேயும் மாட்டிக்கிட்டேன். இது மாதிரி ஒரு இப்போ சமீபத்தில் ஒரு வெள்ளம் வந்துச்சு இல்லையா, அந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த நம்மளுடைய மாவட்ட நிர்வாக ஊழியர்களுக்கு ஒரு நன்றி, மறக்காமல் நன்றி சொல்லுங்கிறதுக்காக இப்போ சொல்லிக்கிறேன். ஒரு மாபெரும் வெள்ளம் நம்ம ஊரில் வந்திருக்கு. அது எவ்வளோ ஒரு நூற்றாண்டுகளாக காணப்படாத மழையும் வெள்ளமும் சேதமும் ஏற்பட்டிருக்கு. அது நடந்து குறுகிய காலத்திற்குள்ளேயே அதை சீரமைத்து அதுக்கு பழுது பார்த்து கலை நிகழ்ச்சிகள், பூர்ணை நிகழ்ச்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணால் எவ்வளோ உழைப்பு தேவைப்படும்னு எனக்கு புரியுது. நான் ஒரு அரசு ஊழியராகவும் இருந்ததால் எனக்கு அது புரியுது. இது இதற்காக என்னை அழைத்த ஒரு நண்பர் வந்து அவருடைய பேச்சிலேயே ஒரு களைப்பு தெரிஞ்சது. ஆனால் களைப்பின் மீறியும் இவ்வளவு பெரிய விஷயங்களை அவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதற்காக ஒரு நன்றியை நான் மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக எப்பவுமே சொல்லிக்கிறேன். இப்போ இந்த டயலாக்ஸ் அப்படிங்கிற நம்ம திருப்பி ஒரு தடவை ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், பேசலாம். இந்த டயலாக்ஸ்ங்கிறது வட்டாரம் வழக்குகள் மட்டுமான ஒரு இதான் இல்லை, இல்லை ஒரே வட்டாரத்திலே வெவ்வேறு மொழி பேசக்கூடியவர்கள் இருக்கலாம். வெவ்வேறு ஜாதி நம்ம ஊரில் ஒரு பெரிய விஷயம். வெவ்வேறு வர்க்கம் இருக்குது. மேல் வர்க்கம், நடுத்தர வர்க்கம், கீழ் வர்க்கம் இருக்குது. அது மாதிரி இளையவர்கள் அல்ல முதியவர்கள் இருப்பாங்க. இளையவர்கள் பொது பெரும்பாலும் நல்ல தமிழ் சொற்களை பேசுகிறார்கள். இளைய இளையவர்கள் அதாவது முதிய முதியவர்கள் இளையவர்கள் கொஞ்சம் ஆங்கிலம் கலந்த ஒரு ஸ்டைலிஷான ஒரு மொழியை பேசுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கம் இருக்குது. ஆண்கள் பேசுகிற மொழிக்கும் பெண்கள் பேசுகிற மொழிக்கும் வித்தியாசம் இருக்குது. பெண்கள் கொஞ்சம் கவனமாக பேசணும். இந்த வட்டார மொழியை கொச்சைன்னு சொல்லும்போது அவங்க எளிதாக அந்த கொச்சையை பேசுவதற்கு கொஞ்சம் கவனமாகவே அவங்க பேசுகிறாங்க. அவங்க வந்து ஒரு தொனியை அழுத்தி பேசுகிறார்கள்னு ஒரு ஒரு ஆய்வு சொல்லுது. அப்புறம் ஜாதி சொன்னேன், அது மாதிரி பிராமணர்கள், அப்பிராமணர்கள், அதற்கு இவங்க எல்லாருமே வெவ்வேறு விதமான ஒரே விஷயத்தையே எனக்குங்கிற விஷயமே நேக்குன்னு ஒரு இடத்துல ஆயிடுது, எனக்குன்னு ஒரு இடத்துல இதாயிருது, கன்னியாகுமரியில் எனக்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது, தென்னார்காடு பக்கம் எனக்கோசரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. இதெல்லாம் ஒரு மொழியோட வேறுபாடுகள்.
இது ஒரு வள மொழி வளமையாக இருக்கிறதுக்கு அறிகுறியும். இப்போ தமிழில் ஒரு அஞ்சாயிரம் அஞ்சு கோடி ஆறு கோடி மக்கள் வந்து உலகம் முழுக்க ஒரு ஏழு கோடி பேசலாம். இதற்கு இருபத்தி ரெண்டு விதமான வட்டார மொழி இருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற வட்டார மொழியை பார்க்க இலங்கையில் உள்ள வட்டார மொழி இருக்குது. மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், திருகோணமலை மலை, அப்புறம் சிங்க சிங்கப்பூர் தமிழ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு நூறு நூற்றம்பது கோடி பேசுகிற ஒரு சைனா சீன மொழியில் ஒம்பது வட்டார வழக்குகள் தான், டைலக்ட்ஸ் தான் சொல்கிறாங்க. அதோட அது ஒரு வகையில் அவங்களுக்கு நல்லதாக இருக்குது. ஒரே ஒருமித்த ஒரே மாதிரியான சமூகம் இருக்கிறதுனால அவங்களை கட்டி காக்க முடியுது. நம்ம வந்து அஞ்சரை கோடிக்குள்ளே இத்தனை பேர் இருக்கோம், இத்தனை வித்தியாசம் இருக்குது. இது ஒரு வகையில் நம்மளுடைய மொழியின் வளமையை காட்டுகிறது. இப்போ இந்த வட்டார மொழியை கொச்சை என்று கருதுகிறவர்கள் இருக்காங்க. வட்டார மொழி மொழியை சிதைக்கிறது அப்படின்னு சில தமிழ் பண்டிதர்கள் கருதக்கூடியவர்கள் இருக்காங்க. இல்லை இல்லை, நீங்கள் செம்மையான சொற்களை தான் பேசணும், இந்த மாதிரியான கொச்சைகளை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. அது தூய தமிழ். ஆனால் உண்மையில் நான் அதை அப்படி நினைக்கல. இப்போ நம்ம ஒரு வட்டார மொழி தான் ஒரு நிலத்தில் ஊன்றி அதுதான் முதலில் தோன்றுகிறது தொல்மொழி. அதைத்தான் நம்ம செம்மைப்படுத்தி ஒரு மைய மொழியாக ஆக்குகிறோம். மைய மொழிங்கிறது அந்த காலத்தில் எது அதிகாரத்தில் அதிகமாக இருக்கிறார்களோ அவர்கள் பேசுகிறது தான் மொழி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம பழைய சினிமாக்களில் பார்த்துருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வருஷங்களுக்கு முன்னால் சினிமாக்களின் மொத்த பொது மொழியாக இருந்தது அல்லது இலக்கியங்களின் பொது மொழியாக இருந்தது பிராமண மொழி தான். அதுக்கப்புறம் இந்த முதலியார்கள், வெள்ளாளர்கள், இவங்க அடுத்த படியிலான அவங்க தான் எல்லாரும் இதே மாதிரி தான் பேசிக்கிறாங்களா. இது மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சூர் மொழிம்பாங்க. திருச்சூர் மலையாளம் தான் பெரும்பாலான மலையாள படங்களில் ஒரு மைய மொழியாக. எனக்கு ஒரு நைன்டீன் லேட்டாக கொஞ்சம் இந்த மலபார் இக்கா பாஷான்னு சொல்லுவாங்க, முஸ்லீம்களின் மொழி அதுதான் இருந்துச்சு. பட் அதாவது அந்த முஸ்லீம்கள் பாட்டுலேயே சமஸ்கிருதத்தில் பாட்டு பாடுவாங்க. இந்த இது ஒரு ஒரு அந்நியமாக இருக்குது. அவங்க காதல் பண்ணும்போது ஒரு சமஸ்கிருதத்திலே காதல் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பாட்டுகள்லாம் இப்பவும் அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரே சமஸ்கிருதமாக இதாக தான் இருக்கும். அதை அவங்களால அந்த முஸ்லீம் பாடலாசிரியர்களே இருக்காங்க, இப்படி பார்த்தா தான் எங்களுக்கு பாட்டு வருது அப்படிங்கிற மாதிரி அவங்க நிறைய பேருக்கு அந்த சொற்களோட அர்த்தமே தெரியாது. என்ன ஆனால் அது அது பாட்டு போயிட்டுருக்கு. இந்த மாதிரி தங்களுடைய அது ஒரு பழக்கமாக அப்படி மொழியில் போயிட்டே இருக்குது. ஆனால் இப்பொழுது பார்த்திங்கன்னா மலையாளத்துலேயுமே வந்து காசர்கோடு சார்ந்த அங்கே கன்னடம் தான் அதிகமாக இருக்கும். கன்னடம் சார்ந்தக்கூடிய கொச்சைகள், மீனவர்கள் வாழக்கூடிய அங்கமாலி டைரிஸ் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மொழியெல்லாம் வருது. முதல்ல கேட்கும்போது எனக்கு புரியலை. முதல்ல நைன்டீன் நைன்டிஸில் தான் இந்த சொற்கள்லாம் திருச்சூர் மலையாள நான் மலையாள படங்களை விரும்பி பார்க்கக்கூடியவங்க அவங்க உள்ளே வராங்க. எனக்கு என்ன மலையாளத்தில் தான் பேசுகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி, இவன் என்ன மொழியில் பேசுகிறான்? இல்லை மலையாளம் தான். அந்த மலையாளம் இதுவரைக்கும் இங்கே பேசப்படாமல் இருந்தது, இப்பொழுது பேசப்படுகிறது. இப்போது இதை கொச்சை என்று கருதக்கூடிய செம்மொழிங்கிறத சிதைக்கக்கூடாது, இதில் நிறைய வேறு மொழி சொற்கள் வந்துவிடக்கூடியது அப்படின்னு கருதக்கூடிய தமிழ் தூய்மை பண்டிதர்கள் இருக்கிறாங்க. பட் நான் நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு நம்ம நெல்லை பொறுத்தவரை இருக்கு இல்லையா, அது ரெண்டு பக்கமும் வடம் போட்டு இரு இழுக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஒரு பக்கம் மட்டும் ஒருத்தர் வடம் இருந்தால் அந்த தேர் ஒரு பக்கம் சாய்ந்துடும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த மாதிரியான கிளை மொழிகளும் இன்னொரு பக்கம் தூய்மை மொழி பண்டிதர்களும் ரெண்டு பேரும் சமமாக இழுத்தால்தான் அந்த மொழி வந்து ஒரு காப்பாற்றப்படும். இப்போ அந்த தூய்மை மொழி பண்டிதர்களுக்கு என்ன ஒரு தேவை இருக்குன்னா, மொழி முற்றிலும் வேறு இடமா சிதறி போயிடக்கூடாது. சிதறி போயிடக்கூடாதுன்னா அதை மெயின்டெனன்ஸ் ஆஃப் the லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க. அந்த மொழியை பாதுகாக்க வேண்டும். மலையாளத்தில் அது நிகழுது. மலையாளத்தில் அந்த அந்த மலையாள சொற்கள் இருந்தாலும் அல்லது அதற்கிணையான த சமஸ்கிருத சொற்கள் இருந்தாலும் அந்த மலையாள லிபியில் இங்கிலீஷ்லேயே தலைப்பை போடுவாங்க. இப்போ கேஎஸ்ஆர்டிசின்னு ஒன்று பஸ் இருக்குது, அவங்க ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கன்னா அவங்க ஒரு தலை போடுவாங்க. என்ன சொல் தலைப்பு செய்த இன்னு கேஎஸ்ஆர்டி ஸ்ட்ரைக் அப்படின்னு மலையாள லிபியில் எழுதுவாங்க. இது இதற்கு ஒரு மலையாள பத்திரிகை எப்படின்னா, ஆனால் அப்படி தான் புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலேன்னா கேரளா பீவரேஜ் சொசைட்டி, அது கேரளா மில்க் சொசைட்டின்னு எழுதியிருப்பான். கீழேயே அதே இதை மலையாளத்தில் கேரளா மில்க் சொசைட்டி அப்படின்னு அதே எழுத்துல எழுதியிருப்பான். இது என்ன மொழிபெயர்ப்பு? ஸோ இந்த லாங்குவேஜ் மெயின்டெனன்ஸ் பற்றி அவன் சரியாக, ஸோ பண்டிதர்கள் வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல நீங்கள் வந்து எங்கெல்லாம் தமிழ் படுத்த முடியுமோ அங்கெல்லாம் எழுத்தில் தமிழ் படுத்தணும்னு சொல்லணும். பட் அதே சமயம் அவங்க ரொம்ப கட்டுப்பட்டியாக இருந்தாங்கன்னா நம்மளுக்கு வடமொழி மாதிரியான பேசப்படாத மொழியாக இருப்பதனால், வெறும் எழுத்து மொழியாக இருப்பதனால் அதோட உயிரோட்டம் குறைந்து விடும். புது சொற்கள் உள்ள நுழையாது. இந்த மாதிரி விஷயங்கள் கிளை சொற்கள், கிளை மொழிகளுக்கு வேற ஒரு பலன் இருக்குது. நம்ம நிறைய இப்போ நான் சொன்னேன் ஜாதி அல்லது வட்டார சொன்னேன், தொழில் ரீதியான மொழின்னு ஒன்று இருக்குது. மீனவர்கள், நெசவு பண்ணுவர்கள், இவர்களுக்கெல்லாம் தனித்தனியாக ஒரு சொற்கள் வச்சுருப்பாங்க. அதில் நிறைய கலை சொற்கள் இருக்கும். இந்த பாவு பண்ணுறதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த நெசவு பண்ணுறதுல அந்த ட்ரெடில் முன்னால் உள்ளது பின்னால் உள்ளது எல்லாம் நல்லாயிருக்கும். இதே மாதிரி வைத்தியம் பார்க்குறவனுக்கு வந்து பிடரிக்கு ஒரு இது இருக்கும், இப்போ இங்கே மூக்குக்கு ஒரு இது இருக்கும். அந்த கலைச்சொற்கள்லாம் அந்த வட்டார மொழியில் இருக்கும். இதுக்கெல்லாம் நம்ம புதுசாக ஒன்று மண்டையை ஆராய்ஞ்சி புதுசாக ஒன்று யாருக்கும் வாயில் நுழையாததை கண்டுபிடிக்காம அங்கே ஏற்கனவே அந்த மனிதர்கள், இந்த மீனவர்கள் பேசுகிறாங்கன்னா அவ்வளோ வகையான மீன் இருக்குது. அந்த மீன்களுக்கு அவர்கள் என்ன பேர் கூப்பிட்றாங்க, அல்லது இந்த வலைக்கு கரமடின்னு ஒன்று சொல்லுவான். கரமடினா என்னென்னா நம்ம வலை, மடினா வலை, அதை கடலில் போட்டுட்டு இங்கே வந்துடுவாங்க, கரையிலேருந்து அதை இழுத்துடுவாங்க. இது எவ்வளோ ஒரு அழகான சொல் அது. இதுக்கு நீங்கள் கரைமடின்னு இதுக்கு மறுபடியும் தமிழ் படுத்தி அந்த மாதிரி சொல்ல வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி வட்டார மொழிங்கிறது ஒரு பக்கம் நம்மளுக்கு ஒரு உயிர்ப்பை, மொழியை உயிர்ப்போடு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கணும். இது மாதிரி ஜெர்மனில் சொன்னேன், அவங்க அந்த ஒரு அட்லஸ் ஆஃப் ஜெர்மன் லாங்குவேஜ்னு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பிரெஞ்சு மொழி, ஆங்கில மொழி, அமெரிக்கன் மொழி எல்லாத்துக்குமே ஒரு அட்லஸ் இருக்குது. பல்வேறு கிளை மொழிகள், அவங்க ஒன்றுக்கு ஒன்று உள்ள தொடர்பு, இதை பற்றிலாம் மிகப்பெரிய ஆராய்ச்சிகள் நடந்திருக்கின்றன. தமிழ் மொழியில் கொஞ்சம் பரவாயில்லாமல் இந்த பெரும்பாலும் அண்ணாமலை பல்கலைக்கழகம், புதுச்சேரி பல்கலைக்கழகம், மொழியியல், திருவனந்தபுரம் சில ஆய்வுகள் நடந்திருக்கின்றன. எல்லாம் தனித்தனியாக நடந்திருக்கின்றன, மிகப்பெரிய ஆதரவுகள் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தெலுங்குலலாம் நடந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் தான் இங்கே அதை ஆரம்பிச்சிருக்காங்க. ராபி சேதுப்பிள்ளை அதை கொஞ்சம் பேசியிருக்காரு, தோப்பி மீனாட்சி சுந்தரம் அதை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அட்லஸ் இப்போ நம்ம இப்போ அடுத்த முறை இந்த பொருட்காட்சி அல்லது புத்தக கண்காட்சி பொருணைங்கிற மாதிரி விஷயங்கள் வரும்போது நம்ம எழுத்தாளர்கள் கூட பட்டிமன்றம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பட்டிமன்றம் கொடுக்குற எழுத்தாளர்கள் கொஞ்சம் மொழியியல் வல்லுநர்களையும் கூப்பிடணும். அவங்க என்ன பேசுகிறாங்க, நான் மொழி பண்டிதர்களை சொல்லலை, இதுக்கு இந்த வார்த்தை தூய தமிழ் போடு நம்மளை கழுத்தை பிடிச்சின்னு இருக்கவங்க அவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஒரு பக்கம் அவங்க மொழி மெயின்டெனன்ஸ் பண்ணிப்பாங்க. இதுக்கு என்ன ஏது அதை ஒரு விதத்தில் ஆராயக்கூடிய மொழியியல் வல்லுநர்கள், ஆராய்ச்சியாளர்கள். இவ்வளவுக்கு ரெண்டாயிரம் வருஷம் தமிழ் மொழின்னா இதற்கு இவ்வளவு வட்டார மொழி வழக்கல் இருக்குது, ஏன் அப்படி இப்போ நம்ம இங்கே என்றான்னு சொன்னதை வந்தனான் அப்படின்னு யாழ்ப்பாணத்தில் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒரு ஆராய்ச்சி பண்ணால் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பாட்டு வரலாறு கிடைக்கும். இது வந்து நம்முடைய மொழிக்கு இன்னும் மேலும் மேலும் பலம் சேர்க்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.